நான் கூட நான் தான் பேசுவேன்.
நேரம்
Hi friends, welcome to இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து நாங்கள்
ஹாய் வாங்க பேசலாம் வீடியோ தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் என்ன வீடியோன்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்.
டேய், யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லு. யார் யாரும் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லு, காட்டு
எங்கள் அப்பா வந்து அஞ்சலி மடியில் உட்கார வச்சு விளையாண்டுருக்காரு. நான் வந்து
அப்படின்னு காட்டு. ம் ஹாய் அம்மா.
அம்மா வந்து துணி துவைச்சிட்டு இருக்காங்க.
ஹாய்.
நான் வந்து சும்மா உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் அலை வைக்கணும். சாப்பிட்டீங்களா?
மாதிரி அவங்க வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய், சாப்பிட்டீங்களா?
தள்ளி வச்சு மூஞ்சி நல்லா தெரியும்.
ஹாய், சாப்பிட்டீங்களா?
ஆயுத பூஜையில் எப்படி போச்சு? நல்லா போச்சா?
ஆ. எங்க அப்பா வந்து என்னை
ஆ பாப்பா சரி. ஆ
எங்க அப்பா கிட்ட கொஞ்சம் பேசுங்க. என்னப்பா பேசுங்கப்பா.
ஹாய்ங்க, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நேற்று லைவ் வந்தேன், யாரும் வரல. சரி பாப்பா கேக் வெட்டும்போது சரி நம்ம வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு போயிட்டேன். ஓகே. இன்னொரு ஆள் மெயின் பார்ட்னர் வந்து துணியெல்லாம் வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த வேலை முடிஞ்ச உடனே வருவாங்க. ஐயோ, மியூட்டில் விழுந்துருச்சு. இவ்வளோ நேரம் மியூட்டில் வந்துருக்கு. கலர் சூப்பராக இருக்குது. பூர்மிதா தான் கலர் நல்லா இருந்தது, டார்க்கா. எங்கள் அருந்ததி இது நல்லா இல்லை. தலை சீலவா வைங் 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 வைங். இரு இரு தலை.
இதெல்லாம் எங்க காய வைக்கிறது, எப்படி?
எடுத்து இல்லை. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? லைஃப்பில் எப்படி போகுது? நேற்று ஆயுத பூஜையில் எப்படி போச்சு? இன்னைக்கு லீவா? யாரும் தோ அழுவு கூடாது பாரு. ஸோ அழுது பேட் சொல்லி ஐயா இந்த பிள்ளை என்ன அழுதுகிட்டே இருக்குதுன்னு. பிடிச்சிக்க பிடிச்சிக்க. ஓ ஓ ஓ எங்கி வேணாமா? ஏன் வேணாம்? வந்து லைவ் பார்க்குறவங்களாம் சேனலை லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க. நல்லா நல்ல வீடியோக்களை அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் பாருங்கள். பார்ட்னர் is துணி துவைச்சிங்க. ஆமாங்க, துணி துவைச்சிங்க தான். அது எல்லாமே புது ட்ரெஸ்ஸுங்கிறதுனால வாஷிங் மிஷினில் போட முடியாது. ஸோ கையிலேயே துவைச்சிடலான்னு துவைச்சிட்டு இருக்காங்க. பார்ட்னர் முடிஞ்சது இல்லைங்களா? பார்ட்னர் முடிஞ்சது இல்லைங்களா?
ஆ? என்னது?
அலாசிங்
பத்து நிமிஷம் ஏன்?
ஏட்ட டயர்டாக இருக்குது, தூக்கம் வருது. இது பர்த்டே வீடியோ இன்னும் போடலை, ஆனால் லைவ்ல வந்தோம். ஸோ யார் யாரெல்லாம் பார்த்தீங்க இந்த லைவை அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் கேட்ட அளவு வண்டி வருது, வண்டி வருது, மேலே ஏறுது, மேலே ஏறுது, மேலே ஏறுது, மேலே ஏறுது, மேலே ஏறுது, மேலே ஏறுது. ஹாய் பி வினோத் விமலா, ஹாய்ங்க, ஹாய். கூர்மிதா இங்க வாங்க. Hello Kanaka, hi, hello. வாங்க, பேசலையா? பேசலையா? ம், பெரிய வாரிசு. சேருக்கு ரெண்டு பேர்த்துக்கு நீ சண்டையாக இருக்கும் பாருங்க. Second like done brother, thank you.
I
Selvaraj அவர்களே thank you.
I tingy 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 I tingy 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 I have
கால் மேலே ஆயிலே கூடாது.
சிப்பு திங்கடா சிப்பு.
இரு. மேலே இந்த காஞ்சிரும், சேர் சாஞ்சிரும். ஹாய் சொல்லிருங்க. சீரோடெக் தமிழ் ஹாய் சொல்லிருங்க. ஹாய்
ஹாய்.
அக்கா. அக்கா படுத்துக்கலாமா? அக்கா மடியில் படுத்துக்கலாமா? படுத்துக்கலாமா? படுத்துக்கு படுத்துக்கு, நீயும் படுத்துக்க.
பாய்.
ஆ
அருந்ததி என் மேல உட்கார வைக்கிறேன்.
ஏ உட்காந்தாச்சு. ஜாலி. ஹாய் தமிழரசு. ஹாய்ங்க ஹாய்ங்க. பா பா சரி விட்டுரு. தூக்கி உட்காரு. ஹாய் அண்ணா. ஹாய் மதுபாலா. ஹாய்ங்க ஹாய். படுத்துக்கு படுத்துங்க படுத்து. சரி சரி. நீ சேருக்கு வருவா. சேர் விட்டுரு, சேர் விட்டுரு. இறங்கி வா பாப்பா. அப்புறம்
அருந்ததி அப்பாவோட செல்ல பண்ண உங்களோட செல்ல கொடுக்கலேன்னு.
இறங்கு பாப்பா. நீ உட்காரு. என்ன சத்யா? உங்க பேர் சத்யாங்களா? இந்த பாருங்க, சேருக்காக அழுது அவங்க அக்காவை துரத்தி விட்டுட்டு தனியாக உட்காந்துட்டு விளையாண்டுருக்கிறத பாருங்க. டேய் இங்க பாரு, என் அக்கா மடியிலே அக்கா கூட உட்கார வேண்டியதானே? தனியாக தான் உட்காருவியா? ஆ இப்போ கிளியராக இருக்கு நினைக்கிறேன். இந்த பக்கம் ரொம்ப டல்லாக இருக்குது, இருட்டாக இருக்குது. ஓ கேரு செல்லெல்லாம் வேணாம், மொபைல் வேணாம். கேரு இங்கே உட்காந்துக்க. கேரு கேரு Mickey Mouse Mickey Mouse Mickey Mouse. ஏ இங்கே இங்கே வச்சுக்கலாம். ஹாய் சொல்லுங்க. ஹாய். என்ன உனக்கு பிரச்சனை?
இங்க பாருங்க, இவ்வளோ விளையாட்டு ஜாமான் இருக்கு. பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக அந்த டப்பா ஃபுல்லாக விளையாட்டு சாமான் இருக்கு, ஃபுல்லாக கிடக்கு. ஆனால் இந்த புள்ள விளையாட மாட்டேன், செல்லு தான் வேணும்னு அழுதுட்டு. ம்
செல்லு வேணும் அழுதுட்டு இருக்குதா?
ம் சரி, உனக்கு உனக்கு தனியாக செல்லு வாங்கிக்கலாம். இது அம்மா செல்லு, டம்மி செல்லு. உனக்கு நல்ல செல்லை வாங்கிக்கலாம் பெருசா. சரி தங்கம், ஃபோல்டு டைப்பில் வாங்கிக்கலாம். ஓகே. மே அம்மா இங்கே அம்மா காணும் வாத்து. வருது வருது, பிடிச்சி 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 பிடிச்சி. சரி சேர்ல. சரி சரி, ஒன்றும் இல்லை. ஏ அவ்வளோதான் கேட்கணும். கால் கடிக்கு, கால் கடிக்குது, கால் கடிக்குது, பார்த்து கால் கடிக்குது. நம் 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 நம். ஓ, கால் கடிக்குது. நான் நான் யார் உங்களுக்கு தெரியுதா? செகாய் ஹாய்ங்க. பழைய சோறு பச்சை மிளகா. நீங்கள் யாருன்னு தெரியலீங்களே, யாருன்னு சொன்னீங்கன்னா.
என்னடாச்சு?
சரி.